ஹாய் வியூவர்ஸ், நம்ம இதயம் சீரியலில் ஆதியும் பாரதியும் இப்போ பிரிஞ்சிருக்காங்க. அவங்க சீக்கிரமாக ஒன்று சேரணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஒன்று போடுங்க. பாரதி என்ன பண்ணுறாங்கன்னா, ஆதியை விட்டுட்டு தமிழ் பாப்பாவை கூப்பிட்டுட்டு இந்த ஊரை விட்டே போகிறேன்னு சொல்லி போகிறாங்க. ஆதி வந்து போகாதீங்க பாரதி, என் மேலே எந்த தப்பும் இல்லை, இந்த இதயம் வச்சதே எனக்கு தெரியாது வாசுவோட இதயம்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாரதி சொல்கிறாங்க, அட கொலைகார பாவிங்களா, இப்படி கொலை பண்ணிட்டீங்களே, கொலை பண்ணி இதயத்தை வச்சுருக்கிறீங்களேன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியாது பாரதி எதுவுமே, இப்போ தான் கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி தான் எனக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு. போகாதீங்க பாரதி, நீங்கள் எல்லாமே என்னால் வாழ முடியாது, வந்துருங்க பாரதி அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. நீங்கள் என்னை நிம்மதியாக இருக்க விட்டால் நானும் தமிழும் எங்கேயோ போய் பொழைச்சிப்போம், நீங்கள் என் பின்னாடியே இப்படியே வந்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் வாசு போன இடத்துக்கே நாங்களும் போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தமிழ் பாப்பாட்ட வந்து நீயும் போகாமல் இருப்ப தமிழ் பாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தமிழ் பாப்பா என்ன செய்கிறதுன்னே தெரியல. பாரதி கையை பிடிச்சிட்டு அவங்களும் போகிறாங்க. எப்படியோ அந்த கொலைகாரவங்களை நான் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாரதிக்கிட்ட. சீக்கிரமாக நான் கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்கிறாங்க. அறிவும் ஸ்வேதாவும் தான் கொலைக்காரவங்க அப்படின்னு ஆதி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனை வாங்கி தருவாரா அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாரதி வந்து ஆதியை சீக்கிரம் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வரும் எபிசோடில் வந்து சீக்கிரமாகவே பாரதி வந்து ஆதியை ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எபிசோடை கொண்டு போயிட்டுருக்காங்க. ஆதியும் பாரதியும் சீக்கிரமாக அவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க. பாரதி வந்து ஆதியை வந்து எந்த தப்பும் செய்யலை அப்படிங்கிறத அவங்க சீக்கிரமாகவே புரிஞ்சுப்பாங்க.